அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Haj, உங்களோட பேர், நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
என் பேர் அப்துல் லத்தீஃப், கருங்கடையில் வரோம்.
Ar-Rawla Haj சர்வீஸ் மூலமாக நீங்கள் Umrah வந்திருக்கீங்க. எப்படி இருந்தது உங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அர்ரவ்லா நடத்தக்கூடிய சகோதரர் சித்திக் அவங்க வந்து அவர் சொல்லி தான் நான் வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில் அல்லாஹ் நாட்டப்படி இந்த உம்ராவை வந்து அவருடைய உந்துதல் தான் காரணமே.
பேர் குறிப்பிட வேண்டாம், நீங்கள் சொல்லுங்கள் சார்.
சரி, அவருடைய ஒரு உந்துதல் தான் காரணம். அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து புறப்பட்டு வந்தது வந்து மக்கா வரை, மக்கால வந்து அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்து அவங்களோட உபசரிப்பு, சாப்பாடாகட்டும், அப்புறம் கூட்டிகிட்டு போகிறதாகட்டும், இன்னும் ஒவ்வொரு இடத்துல நின்று இது இதுக்காக இது வந்து நபிகள் நாயகம் இதை செஞ்சாங்க, இதை சொன்னாங்க, அதை செஞ்சாங்க, இந்த மாதிரி விளக்கு உரையாகட்டும், அல்ஹம்துலில்லாஹ் இதெல்லாம் வந்து நல்லா தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. மக்கால இருக்கிற நாள் வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மதீனாவுக்கு போனாங்க. மதீனாவிலும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக எல்லாமே நல்லபடியாக இருந்துச்சு. குறை சொல்றதுக்கு இல்லை, இருந்தாலும் நம்ம ஊர் விட்டு ஊர் வந்திருக்கிறோம், ஒரு சில கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும்.
கண்டிப்பாக.
அந்த கஷ்டத்தை நம்ம வந்து பொறுத்துக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் அந்த அல்லாஹ் Haj Umrah சர்வீஸ் மென்மேல் வளர்வதுக்கு உண்டான துவாக்கள் நம்ம என்ன செய்யறோம், அதே மாதிரி செய்யறதுக்கு உண்டான கடமைப்பட்டிருக்கோம்.
அல்ஹம்துலில்லாஹ். உங்ககிட்ட சொல்லி கூட்டு போன இடங்கள் எல்லாம் காமிச்சாங்களா?
எல்லாமே காட்டினாங்க. ஒரு சில, அது ஒரு சிலன்னு சொல்றதுக்கு இல்லை, ஒரு இடம் மட்டும் பஸ்ஸு நிற்க முடியாது, அதனால காட்ட முடியல, நின்று பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
அது ஹந்தக் போர் இருக்கிற இடத்துல எப்பவுமே நிறுத்த அலோவ் பண்ண மாட்டாங்க. அது ஓகே. மற்ற இடங்கள் எல்லாமே பார்த்தீங்களா? எல்லாருமே கூப்பிட்டாங்க.
நோவா இல்லை, அந்த ஒரு இடம் தானே ஒழிய வேற ஒன்றும் இல்லைன்னு குறைங்கிறனா அதை ஒன்று சொல்கிறேன். அது நின்று பஸ்ஸு போப்ப இதுதான் சொல்லி காட்டினாங்க, நின்று காட்டல, அதுக்கு உண்டான காரணம் சொன்னாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். உணவுடைய விஷயங்கள் எப்படி இருந்ததுங்க?
அல்ஹம்துலில்லாஹ் உணவோட விஷயத்துல எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் மக்காலும் சரி மதினாலும் சரி அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ். உங்களை கூட்டு வந்த உங்களுடைய கைடு எப்படி நடந்துக்கிட்டாங்க? அவங்கக்கிட்ட ஏதாவது குறைகள் இருக்கா? அவங்க ஏதாவது திருத்திக்க வேண்டியது இருக்குதா?
இல்லை, கைடுகிட்ட பொறுத்த வரைக்கும் நம்ம தான் அவங்கள்ட்ட கொஞ்சம் ஒத்துழைப்பு செய்யாதது ஒழிய அவங்க நம்மளுக்கு கரெக்டாக வந்து என்னென்ன செய்யணும், எப்படி போகணும், எத்தனை மணிக்கு வரணும், எல்லாம் வந்து கரெக்டாக செஞ்சாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ். வேறு ஏதாவது உங்கள் மனசுலேருந்து நீங்கள் சொல்லணும்னு பிரியப்படுற கருத்துக்களை சொல்லுங்கள்.
மனசுல வந்து பெரிய கருத்துன்னா இப்போதைக்கு அது இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக கூட்டிகிட்டு போனாங்க, அதுதான் நல்லபடியாக கொண்டு கொண்டு சேர்த்தாங்க.
ஓகே, திருப்தியாக இருந்தீங்களா?
நல்லது அல்ஹம்துலில்லாஹ், திருப்தியில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது, நல்லா இருந்தது. அதான் ஆமீன்.
அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும். சொல்லுங்கள், ஏதாவது சொல்ல வந்தீங்க சொல்லுங்கள்.
அதான் முன்னாடி சொன்னதுதான், ஒரு விட்டு ஒரு இதுக்கு வரும்போது எல்லாமே வந்து ஜாலியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அந்த கஷ்டம்லாம் இருந்த வழியா இவங்க அந்த அராவா கூட்டிகிட்டு போனது கூப்பிட்டு வந்தது எந்த ஒரு இதுவும் இல்லை. அவங்க சொன்ன மாதிரி நடந்திருக்காங்க இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
மேலும் மென்மேலும் அந்த Haj Umrah சர்வீஸ் சொல்றதுக்கு நம்முடைய துவாக்கள்.
ஆமீன் ஆமீன்.
மேலும் Haj போகிற மாதிரி இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நம்ம அவங்களுடைய போகிறதுக்கு அடுத்து நம்ம குடும்பத்தோட Umrah செய்யறதுக்கும் நியத்து வச்சிருக்கிறோம்.
நல்லா ஆமீன் ஆக்கட்டும் உங்களுக்கு.
அல்லாஹ் அவங்களும் ஒரு இதுவாக செய்யணும் சார்.
கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.